வணக்கம். இப்ப நம்ம சௌமிய நாராயண பெருமாள்னு சொல்லக்கூடிய திருக்கோஷ்டியூர்ல இருக்கோம். இது எங்கன்னு பாத்தீங்கன்னா காரைக்குடி அருகில் இருக்கிறது. இது இதுல என்ன சிறப்புனா, இந்த கோயிலை கும்பிட்டவர்களுக்கெல்லாம் செல்வம் கொளிக்கும் என்பதுதான். அதிசயமா இருக்கா, அற்புதமா இருக்குதா? அதான் ரொம்ப முக்கியமானது. இங்க பாத்தீங்கன்னா கோயில் நான்கு நிலைகளா இருக்குது. அதாவது கட்டிடக்கலையின் அற்புதம்னு சொல்லலாம். எந்த விதமான கம்பிகளையும் உபயோகப்படுத்தாமல் கல்லிலே நான்கு அடுக்குகள், அதாவது ஃபோர் ஸ்டோரி பில்டிங் மாதிரி சுவாமி இருக்கிறது. கீழே பார்த்தீங்கன்னா கொடிமரத்து பக்கத்திலேயே சிவன் கோயில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நர்த்தன நிலையில் வந்து பெருமாள், அதாவது கிருஷ்ணர் இருக்கிறார், பக்கத்தில் ஆண்டாள் இருக்கிறார். அடுத்த நிலையில் ஆஹ், ப- படுத்த கோலம், அதாவது சயன கோலத்துல பெருமாள் இருக்கிறார். அதுக்கு அடுத்த நிலையில் அமர்ந்த கோலம், அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தா நின்ற கோலம் என்று உபேந்திரர் என்று சொல்லக்கூடிய நிலையில் அடுக்குகளாக பெருமாள் இருக்கிறது. அதிசயமாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது. இந்த பெருமாள் எங்கு இருந்தார் என்றால் வான்லோகத்துல இந்திரன் பூஜை செய்த சௌமிய நாராயண பெருமாள். இரணியகசிபின் வதத்திற்கு பின்பாக இந்த பூமியில் வைத்து அவர் பூஜை செய்ததாகவும், இன்றளவிலும் இந்திரன் பூஜை செய்த அந்த பெருமாள் தான் இந்த சௌமிய பெருமாள். அதனாலேயே இந்த கோயிலில் யாரெல்லாம் விளக்கும் அதை போல துளசியும் பெற்று வீட்டில் வைத்து பூஜை செய்தால் அந்த விளக்கில் மகாலட்சுமியும் அந்த துளசியில் பெருமாளும் இருந்து நம் வீட்டில் சௌமிய பெருமாள் வந்து செல்வங்களை அள்ளி தருவதாகவும் இழந்த செல்வத்தை மீட்டு தருவதாகவும் அமைகிறது. அவ்வாறாக செல்வத்தை தரக்கூடிய சௌ சௌகியங்களை தரக்கூடிய அற்புத பெருமாள் தான் இந்த சௌமிய பெருமாள். இன்னொன்றும் விசேஷமாக என்னன்னா, நம்பி என்ற குருவிடம் ராமானுஜரம் மந்திரம் பெற மந்திர உபதேசம் பெருக வருகிறார். பதினேழு முறை அவர் சென்று வா என்று சொல்லுகிறார். பதினெட்டாவது முறையாக அவருக்கு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உபதேசமாக தருகிறார். அதை யாரிடமும் சொல்லாதே, இது அற்புத மந்திரம், இதை சொன்னால் நரகம் கிடைக்கும் என்கிறார். ஆனால் ராமானுஜோ இந்த கோயில் மீது ஏறி உலகெல்லாம் உய்விக்கும்படி அனைவரும் இந்த நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி அனைவரும் வாழ்வில் நலம் பெற வேண்டி சொல்வதனால் அங்கு நம்பி கோபம் கொள்கிறார். விளக்கம் கேட்கிறார் ராமானுஜரிடம். அவர் சொல்கிறார், இந்த மந்திரம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது, இதை சொல்வோர் எல்லாம் வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்ற நல்நோக்கத்திலே என்று சொன்னேன் என்று சொல்ல, நம்பியாகிய குரு பகவானே அந்த ராமானுஜர், நீ என்னை விட சிறந்தவன் பெருமாள் பக்தியில் என்று அவரை வணங்கியதாக இந்த கோயில் புராணங்கள் சொல்கிறது. எவ்வளவு பெரிய நமக்கு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம் கிடைத்த கோயில். அதை போல ஆஞ்சநேய பெருமான் பெரிதாகவும் ராமர் கைகூப்பிய வண்ணம் சிறிதாகவும் இருக்கிறது ஒரு அற்புத கோயில். காரணம் என்னவென்றால், ஆஞ்சநேயரை சீதையை கண்டே நலமாக உள்ளார் என்று ராமரிடம் சொல்லும் போது அந்த செய்தி ராமருக்கு பெரிதாகவும் அதை செய்த உபகாரம் செய்த ஆஞ்சநேயர் பெரிதாகவும் காட்சி கிடைத்ததனால் இந்த ஆஞ்சநேயர் பெரிதாகவும் அந்த செய்தியை பெற்ற ராமர் அவரை வணங்குவதைப் போல, அன்பு செய்வதைப் போல, நன்றி தெரிவிப்பதைப் போல சிறிதாக இருப்பதாக இருக்கிறது. இந்த அமைப்பு வேறெங்கும் இல்லை. இப்படியாக ராமர் மந்திர உபதேசம் பெற்றது, அதை போல செல்வத்தை தரக்கூடிய இந்திரன் பூஜை செய்த இந்த அற்புத கோயிலை நீங்களும் கண்டுகளியுங்கள். மதுரையிலிருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டரில் இந்த அற்புதம் இருக்கிறது. தவற விடாதீர்கள். உங்கள் கிருஷ்ணகுமார்.